Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் பிர்லாவிடம் 6 கோடி வேண்டாம் என்று மறுத்த நம் பெரியவாளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நான் சன்னியாசி, எனக்கு பணம் எதற்கு என்று பெரியவா நிராகரித்தார். பெல்காமில் சாதுர்மாசிய விரதம். பாரத நாட்டின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரான ஜிடி பிர்லா கல்கி அலுவலகம் ஆத்ம வேத ரக்ஷண நிதி ட்ரஸ்ட் அண்ணாதுரை ஐயங்காருடன் தரிசனத்திற்கு வந்தார். சேமலாப விசாரணை முடிந்த பின் 6 கோடி ரூபாய்க்கான காசோலையை தட்டில் வைத்து பெரியவாளிடம் சமர்ப்பித்தார் பிர்லா. பெரியவா இஷ்டப்படி எந்த நல்ல காரியத்துக்கு வேண்டுமானாலும் உபயோகப்படுத்தி கொள்ளலாம் என்று பவ்யமாக விண்ணப்பித்து கொண்டார் பிர்லா. அண்ணாதுரை ஐயங்காருக்கு உள்ளூர சபலம். வேத ரட்சணத்துக்குத்தான் இந்த தொகையை பெரியவா கொடுப்பா என்று எண்ணும் போதே நெஞ்சமெல்லாம் இனித்தது. பெரியவாளோ, நான் சன்னியாசி, எனக்கு பணம் எதற்கு என்றாலே பார்க்கலாம். மேலும் பெரியவா சொன்னா, நீங்க தான் பிர்லா ட்ரஸ்ட் என்று வைத்துக்கொண்டு நிறைய தர்மம் செய்கிறீர்களே என்று சொல்லி செக்கிருந்த தாம்பாளத்தை பிர்லா பக்கமாக நகர்த்தி விட்டார்கள். பிர்லாவுக்கு வருத்தம், ஏமாற்றம், இரக்கம், நெகிழ்ச்சி, பாடம் எல்லாம் முகத்தில் தெரிந்தன. ஆனால் என்ன செய்ய? பிர்லா செக்கை எடுத்துக்கொண்டு பெரியவாளிடம் பிரசாதம் பெற்றுக்கொண்டு புறப்பட்டு சென்றார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இதுபோல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.